மகாராஷ்டிராவில் சம்பளத்தை குறைத்ததால் ஆத்திரமடைந்த இளைஞர் தனது நிறுவன வாகனத்திற்கு தீ வைத்ததில் நான்கு பேர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
गाडीतनं धूर निघाल्या ड्रायव्हर गाडी.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். அந்த இளைஞர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு விட்டாரா? அந்த நான்கு பேர் பலியாக இருக்கிறார்கள், அவர்கள் பற்றிய முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டத்தில் ஹிஞ்சேவாடி பகுதியில் வியோமா கிராபிக்ஸ் என்கிற தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான ஊழியர்களை அந்த நிறுவனம் வாகனத்தின் மூலமாக பணிக்கு அழைத்து செல்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இந்த வாகனத்தில் பனிரெண்டு ஊழியர்கள் பணிக்காக சென்று கொண்டிருந்த
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
போது திடீரென சாலையில் ஓரிடத்தில் தீப்பற்றி எரிந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த கதவு திறக்காததால் உள்ளே சில ஊழியர்கள் சிக்கிக் கொண்டனர். ஒரு சிலர் ஜன்னலை உடைத்து வெளியே குதித்து தங்களுடைய உயிரை தற்காத்துக் கொண்டனர். இந்த தீ விபத்தில் மொத்தம் நான்கு பேர் தீயில் கருகி உயிரிழந்ததோடு பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தீக்காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது முதலில் தற்செயலான ஒரு தீ விபத்து என்றுதான் கருதப்பட்டது. ஆனால் விசாரணையில் தான் இது வந்து ஒரு சதி செயல் எனவும் பழிக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்பட்டிருப்பது வெளியாகி இருக்கின்றது. இந்த இந்த டெம்போ டிராவலரை இயக்கிய ஓட்டுநர் ஜனார்த்தன் தான் பழிவாங்கும் நடவடிக்கையாக தீ வைத்திருக்கிறார். சக ஊழியர்களோடு அவருக்கு பிரச்சனை இருந்ததாலும் நிறுவனம் அவருடைய ஊதியத்தை குறைத்ததாலும் ஆத்திரமடைந்த ஓட்டுநர் ஜனார்தனன் அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஒரு ரசாயனத்தை கொண்டு இந்த தீயை ஏற்படுத்தி இருக்கிறார். தீயை பற்ற வைத்துவிட்டு தீயை ஏற்படுத்திவிட்டு அவர் அந்த வாகனத்திலிருந்து குதித்து கீழே ஓடக்கூடிய சிசிடிவி காட்சிகளும் கூட வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக தற்போது காவல்துறையினர் ஓட்டுநர் ஜனார்தனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனார்த்தனும் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். பழிவாங்கும் நடவடிக்கையாக சக ஊழியர்களை தீ வைத்து இந்த எரித்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அங்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.